வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம குரு வக்ர பலன்களை பற்றி சிறப்பு பதிவாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர நிலை அடையும் போது என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போது அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் எந்தெந்த அன்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்க போதுன்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம் இந்த சேனலை முதன்முறையா முறையாக பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னு பார்க்கும்போது மே மாதத்துல குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சியாய் வந்தாச்சு இந்த அக்டோபர் மாதம் அதாவது மிதுன ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி நாப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு தன்னுடைய இயல்பு நிலையை வக்ர நிலையாக மாற்றிக் கொள்கிறார் இந்த வக்ரநிலை அடையக்கூடிய அந்த குரு பகவான் வருகின்ற அதாவது இருபத்தி ஐந்தாம் வருடம் வருகின்ற வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை தன்னுடைய வக்ரநிலையில வைத்துக் கொண்டு ஐந்தாம் தேதி தான் தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் இந்த குரு பகவான் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யாரு அப்படின்னு பாக்கும்போது உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்து அதிபதி அதாவது கலத்திரஸ்தானாதிபதியும் அடுத்து கர்மஸ்தானாதிபதி அந்த குரு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தில் வக்ர நிலையை அடைய போறார் இது ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான விரயத்துல இருந்த குரு இந்த ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே செத்த பாம்பு அடிச்ச மாதிரி இந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய காசையும் நிறைய ஒரு காணாமல் போனது மாதிரி உங்களுடைய காசை பாத்தீங்கன்னா there is. அதிகமா போயிட்டு இருக்கிறே வழிய உங்களுடைய முயற்சிகளுக்கு எதுவும் யூஸ் ஆகாத மாதிரி தான் இந்த மிதனராசி என்பர்களுக்கு இருந்துட்டு அடிச்சிட்டு உங்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி அந்த மிதன ராசி என்பர்களுக்கு அஷ்டம சனியில ராசி என்பர்கள் மிகவும் ஒரு என்ன சொல்றது ஒரு படு மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டவர்கள்னா இந்த மிதன ராசி என்பர்கள் தான் ஏழரை சனி ஏழரை ஒரு பக்கம் எல்லா ராசி என்பர்களுக்கு ஏன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களும் எப்படி இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தனுசு லக்னமா இருக்கும் போது இந்த ராசி என்பர்கள் இன்னுமே நம்ம உயிரோட இருந்தா கூட நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் தான் இந்த மிதுன ராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த குரு மேலும் ஒரு வெந்த புண்ணில் ஒரு வேல் பாய்சுவது போல அந்த ஒரு விரயஸ்தான்கு வரும் போது இந்த குரு பகவான் இன்னும் ஒரு அதிகமான ஒரு கஷ்டங்களை அதிகமான ஒரு பண விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இது வரைக்கும் இருந்தார் இந்த வக்ர அடைய போறாரு இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா கிரகங்களிலேயே ராஜ கிரகம் சொல்லக்கூடியவர் எல்லா அன்பர்களுக்கும் ஒரு மதிப்பு மரியாதை புகழ் ஒரு அந்தஸ்து கொடுக்கக்கூடியவர் செல்வாக்கு இந்த மாதிரியான ஒரு மதிப்புமிக்க ஒரு செயல்களை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் அப்படிப்பட்ட அந்த குரு சுப கிரகம் பாவ கிரகமாக ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறது அந்த பாவ நிலைக்கு செல்லும் போது இந்த மிதுன ராசி ஏற்கனவே மறைவு தான் இருக்கிறார் அதனால உங்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் கிடையாது மறைவு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகம் பாவ நிலையை அடையும் போது உங்களுக்கு இன்னும் இரட்டிப்பு ஒரு மாற்றங்கள் ஒரு நல்ல ஒரு மேன்மையான நிகழ்ச்சிகள் நடைபெறுவது ஒரு ஒரு சாதகமான நேரமாக தான் இருக்கோது மிதனராசி என்பர்கள் பொதுவாகவே நிறைய பேர் பாத்தீங்கன்னா பினான்ஸ் தொழில் இருக்கிறீங்க பேங்கிங் இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறீங்க அடுத்து தொழில் சம்பந்தமாக சொல்லும் கன்சல்டன்சி தொழில் வக்கீல் தொழில் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அட்வைசரி ஜாப் இந்த மாதிரியான ஒரு தொழிலெல்லாம் செய்யக்கூடிய இந்த மிதனராசி என்பர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் நல்ல ஒரு அந்தஸ்தை அடைவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் தொழில் மந்த நிலையில இருந்த இருக்கக்கூடிய அந்த தொழிலாகப்பட்டது ஏன்னா சனி வக்ரநிலையும் அடைஞ்சிருக்கிறாரு நவம்பர் பதினைஞ்சாம் தேதிக்கு மேலதான் அவர் வக்ர நிபர்த்தி அடைகிறார் சனி பகவான் அப்படி இருக்கும் போது இந்த மிதனராசி என்பர்களுக்கு அந்த அந்த கர்மஸ்தானாதியபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் வக்ரநிலை அடையும் போது இந்த ராசி அன்பர்களுக்கு தொழில் சம்பந்தமான நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த டயத்துல நீங்க ஒரு மாற்றங்கள் செய்யணுங்க கண்டிப்பா இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஏதோ ஒரு மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க இல்ல உங்களுடைய தொழில நல்ல விரிவுபடுத்தணும் இல்ல மார்க்கெட்டிங் நல்லா பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த நான்கு மாதத்துல நீங்க அதற்குண்டான ஒரு முயற்சிகளை செய்தீங்கன்னா கண்டிப்பா உங்க தொழில் ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா மிதுன ராசி என்பர்கள் நீங்க ஒரு முடிவை எடுக்கிறதுக்கே உங்களுக்கு நாலு மாசம் தேவைப்படும் ஏன்னா அவ்வளவு ஒரு குழப்பவாதிகளாக இருப்பீங்க நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா இத நான்கு பேரிடம் விசாரிச்சு இப்ப காணாத குறைக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு கூகுள்ன்ற ஒரு ஒரு துணை இது செய்யறதுனால நிறைய சாதகங்களா பாதகங்களா இந்த மாதிரியான ஒரு ஆலோசனை செய்து செய்து உங்களுடைய ஒரு முடிவை எடுப்பதற்கே ஒரு நான்கு மாதங்களாக தேவைப்படும் அப்படி மாதிரி இல்லாம இந்த மிதன ராசி என்பர்கள் இந்த நான்கு மாதத்துல நீங்க மிக விரைவாக செயல்படும் போது உங்களுடைய தொழிலாகப்பட்டது ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ராசி அன்பர்கள் இந்த ஒரு ஈடுபாடு ஒரு முயற்சி செய்தீங்கன்னா சில பேர் வந்து உங்களுக்கு வருமானம் போதுமா போதுமானதா இருந்திருக்காது கடந்த காலத்துல நீங்க இப்ப தான் மார்ச்ல வேற இடத்துல ஜாயின் பண்ணிருப்பீங்க உங்களுக்கு போதுமானதாக இருக்காது இந்த நான்கு மாதத்துல நீங்க வேறொரு வேலையை ஏற்பாடு பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த நான்கு மாத முடிவுல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான ஒரு முடிவா தான் இருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு முடிவாக தான் இருக்கும் இந்த மிதனராசி என்பர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த மிதனராசி என்பர்களுக்கு இந்த நான்கு மாத காலகட்டம் இருக்க போகுது இந்த மிதனராசி அன்பர்கள் பெண்களா இருக்கிறீங்கன்னா நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் உத்தியோகத்துல இருக்கிறீங்க அதாவது டெக்ஸ்டைல் உத்தியோகம் சொல்றது போக உங்களுடைய ஒரு தொழில் அதாவது போட்டிக்கு தொழில் பண்றது அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அலங்கார ஒரு தொழில்கள் பண்றது அடுத்து பாத்தீங்கன்னா ஜுவல்லரி தொழில் பண்றது இந்த மாதிரியான ஒரு தொழில் இருக்கிறவங்களுக்கு கடந்த காலத்துல நிறைய விரயங்களை சந்திச்சிருப்பீங்க இந்த பெண்கள் ஏன்னா நீங்க சொந்தமா முதலீடு பண்ணி நீங்க செய்யும் போது சமுதாயத்திலயும் சரி குடும்பத்திலயும் சரி நிறைய ஒரு எதிர்ப்புகளை சம்பாதித்து தான் நீங்க அந்த தொடங்கி இருப்பீங்க ஆனாலும் உங்களுடைய நேரமாகப்பட்டது இந்த மே நிலையில மிகவும் மோசமான ஒரு நிலையில இருக்குது ஏன்னா விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அந்த தொழில்ல நிறைய ஒரு ஏமாற்றங்களை கொடுத்துட்டா இருந்தான்னு சொல்லணும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஏன்னா இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த கலத்திர ஸ்தானாதிபதி அதாவது ஏழாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா தொலை தொடர்பு கம்யூனிகேஷன் அந்த மாதிரியான ஒரு பலன்களையும் கொடுக்கறதுனால உங்களுடைய தொழிலாகப்பட்டது இந்த பெண்களுடைய தொழிலாகப்பட்டது கரெக்டான ஒரு இடத்துக்கு போய் ரீச் ஆகலன்னு தான் சொல்லணும் இந்த மிதுன ராசி பெண்களுக்கு அப்படி இருக்கக்கூடிய அந்த பெண்கள் நீங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த நான்கு மாதத்துல ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில மிதனராசி என்பர்கள் நிறைய பண விரயங்களை அனுபவிச்சிருப்பீங்க அதாவது நகைக்கடைகள் வச்சிருக்கிற ராசி அன்பர்களா இருக்கிறீங்கன்னா நகைகள்ல நிறைய ஒரு பண இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் இந்த குரு நிலை பாத்தீங்கன்னா இன்னும் நகைக்கடை அன்பர்களுக்கு இன்னும் நிறைய ஒரு ஒரு மூலதன அதாவது இழப்புகளை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் குருன்றது பாத்தீங்கன்னா தங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு காரண கிரகமும் கூட அந்த க தங்கமாகப்பட்டது இன்னும் மலிவு விலையை அடையும் போது நகை கடை உரிமையாளர்கள் அதிகமான பேர் பாத்தீங்கன்னா இந்த மிதுனராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க இவர்கள் கடந்த ஒரு மே மாதத்துல இருந்தே நிறைய ஒரு என்ன சொல்றது மூலதன இழப்புகளை அடைந்து கொண்டு இருக்கின்றீர்கள் எப்படி இருக்கும் இன்னும் நகைகள் குறைவதற்குண்டான அதாவது விலைகள் உண்டான ஒரு காலமாக இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா இந்த டயத்துல அதிகமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது நல்ல அடுத்த நான்கு மாதம் கழிச்சு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஒரு ஏற்றம் வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் மேடம் இங்க எங்களுக்கு சூழ்நிலை சரியில்லை நான் யூகேல இருக்கிறேன் இங்க இருந்து வெளியில வந்துடலாமான்னு பாக்குறேன் அந்த மாதிரியான அன்பர்களுக்கு வெளிநாட்டுல யூஎஸ் யூகே சிங்கப்பூர் மலேசியா அந்த மாதிரியான ஒரு அந்த மாதிரியான ஒரு கண்ட்ரீஸ்ல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மிதனராசி என்பர்கள் நீங்க இந்த நான்கு மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்புமிக்க ஒரு வேலை வாய்ப்போ இல்ல தொழில் அந்தஸ்தோ கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது எந்த விதத்திலையும் பயப்பட வேண்டாம் இப்போ நீங்க வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் இந்த அடுத்த வருடம் பிப்ரவரி வரைக்கும் நீங்க வேலையவே விடக்கூடாது மிதனராசி என்பர்கள் விட்டீங்கன்னா அந்த பிப்ரவரிக்கு மேல தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இப்ப இருக்க இடத்திலேயே நீங்க இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக இந்த நான்கு மாதம்தான் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்க போது அதனால வேலையை விடக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து வேலையை விட வேண்டாம் உங்களுடைய வேலைகளை கொஞ்சம் பொறுமையாக காப்பாத்திட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இந்த நான்கு மாதங்கள் இந்த மிதனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம பொதுவான ஒரு கோச்சார பலன் தான் சொல்லிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு திருமணமாகல எங்களுக்கு திருமணமாகவே இல்ல மிதனராசி என்பர்கள் எங்களுக்கு முப்பது வயசு ஆச்சு எங்களுக்கு திருமண பாக்கியம் கை கொடுமா அப்படின்னா தாராளமா இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்புகளும் தேடி வரும் குழந்தை பாக்கியம் குருன்றது சொல்ல போனா அந்த குழந்தை காரகனும் கூட அந்த குரு வக்ரநிலை அடைக்கும் போது அடையும் போது ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பிறப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான சூழ்நிலை யார் யாரெல்லாம் மிதனராசி என்பவர்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் எங்களுக்கு குழந்தை வரும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்களோ நீங்க இந்த காலகட்டத்தை சூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையா இருக்கும் உங்களுடைய ஜாதகத்தையும் சுய ஜாதகத்தையும் தசாபுத்தி பலன்களையும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்கனாலும் உங்களுக்கு ஜாதகம் இல்ல ஜாதகம் எழுதணும் அடுத்த திருமணத்திற்காக நாங்க வரன் தேடுறதுக்காக எங்களுக்கு ஜாதகம் வேணும் அப்படின்ற உங்களுக்கு பிடிஎஃப் மூலமாகவும் ஜாதகம் கொடுக்குறோம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிர்கால சந்ததியினருக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் உங்களுக்கு குழந்தைகளுக்கு நல்ல ஒரு அதிர்வலைகளை கொடுக்கணும் சில குழந்தைகள் ஒரு மோசமான ஜாதக தசாபுத்தியில பிறந்தாலும் அந்த நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் அதனால அந்த மாதிரி விருப்பப்படுறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்